கண்ணில் கலந்தான், கருத்தில் கலந்தான், என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான். பண்ணில் கலந்தான், என் பாட்டில் கலந்தான், உயிரில் கலந்தான், கருணை கலந்து.
ஒட்டாத உறவுகளுக்கு நடுவில் எண்ணிக்கைக்கு ஒரு ஆளாக இருக்கிறத விட தனிமையில் தன்மானத்தோடு நிற்கிறது அப்படின்றது ஒன்றும் அவ்வளோ ஒரு மோசமான விஷயம் கிடையாது. யார் மேலே எவ்வளோதான் அன்பு, அக்கறை, பாசம் வச்சாலுமே கூட ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் நம்மளை மூணாவது நபராக தான் பார்க்குறாங்க அப்படின்றத உணர்ந்துட்டோம் அப்படின்னா அவங்களாவே பல காரணங்களை சொல்லி நம்மளை ஒதுக்குறதுக்கு முன்னாடி நம்மளா ஒதுங்கி போகிறது அப்படின்றது தான் நமக்கு மரியாதை. இல்லை இல்லை எனக்கு உறவுகள் ரொம்ப முக்கியம், விட்டு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு நபர் நானாவே இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சகல விஷயங்களுக்கும் நீங்கள் ஒரு நபரே அனுசரித்து போய்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா மதிப்பு மரியாதை மட்டும் இல்லைங்க, உங்களை ஒரு மனுஷனாவே மதிக்காத சூழல் கூட அங்கே ஏற்படும். உறவுகள் முக்கியம்தான், ஆனாலும் அதை விட நம்மளோட தன்மானமும் சுயமரியாதையும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றதையும் நம்ம கொஞ்சம் உணரணும்.
நல்ல மருந்திம் மருந்து சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து. நல்ல மருந்திம் மருந்து சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து. அருள்வடிவான மருந்து, அருள்வடிவான மருந்து நம்முள் அற்புதமாக அமர்ந்த மருந்து. இருளற ஓங்கும் மருந்து, இருளற ஓங்கும் மருந்து அன்பர்க்கின்புருவாக இருந்த மருந்து. நல்ல மருந்திம் மருந்து சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து. நல்ல மருந்திம் மருந்து சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து.
நூற்றி ஐம்பத்தாறு ஆண்டுகளாக அணையாத அடுப்பு, தினமும் ஆயிரம் பேருக்கு வயிறார அன்னதானம். தமிழ்ச் சங்கத்தில் வாழ்ந்த பல ஆன்மீக தலைவர்களுள் இராமலிங்கம் எனும் வள்ளலாரும் ஒருவர். உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இருந்தவர். ஜாதி, மதம், ஏழை, பணக்காரன் என்ற வித்தியாசம் இல்லாமல் அனைவரையும் தாக்கும் பிணி பசி என்று நம்பியவர் வள்ளலார் அவர்கள். அதை போக்குவதே மாபெரும் தருமம் என்று போதனை செய்தார். அதற்கு தானே முன்னுதாரணமாகுமாறு ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தேழாம் ஆண்டு வைகாசி மாதம் பதினொன்றாம் தேதி வடலூரில் சத்திய தருமச்சாலையை நிறுவினார். அப்போது அவர் கையால் மூட்டப்பட்டதுதான் இங்கு உள்ள அணையா அடுப்பு. நூற்றி ஐம்பத்தாறு ஆண்டுகளாக அந்த நம்பிக்கையை காப்பாற்ற எரிந்து கொண்டே இருக்கிறது வள்ளலார் ஏற்றி வைத்த அடுப்பு. அதை அணையாமல் காப்பாற்ற ஆயிரக்கணக்கான தர்ம சிந்தனையுள்ள நெஞ்சங்கள் அங்குள்ள தானிய களஞ்சியங்களை நிரப்பிக் கொண்டே இருக்கின்றன.